கோடைவாய் விரிந்த குளிர்தரு நிழலே மேடைவாய் வீசிய மெல்லிய காற்றே களைப்பறக் கிடைத்த கருணை நன்னீரே இளைப்பற வாய்த்த இன்சுவை உணவே தென்னை வாய் கிடைத்த செவ்விள நீரே தென்னை வான் பழத்தின் திருகு தீம்பாலே நீர்நசை தவிர்க்கும் நெல்லியங்கனியே வேர்விலை பழவின் மென்சுவை சுளையே கட்டுமாம் பழமே கதலிவான் பழமே இட்ட நற்சுவையின் இலந்தையன் கனியே புனிதவான் தருவில் புதுமையாம் பழமே கனியெல்லாம் கூட்டி கலந்த தீன் சுவையே இதன் தரு கரும்பில் எடுத்த தீன் சாரே பதந்தரு வெல்ல பாகினின் சுவையே சாலவே இனிக்கும் சர்க்கரை திரளே ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டே உளப்புறாது இனிக்கும் உயர்மலை தேனே களப்புறா மதுரம் கனிந்த கொற்றேனே நவையிலாது எனக்கு நன்னிய நறவே சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே பதம் பெற காய்ச்சிய பசும் நறும் பாலே இதம் பெற உருக்கிய இளம் பசும் நெய்யே உலர்ந்திடாது என்றும் ஒரு படித்தாகி மலர்ந்து நல்வண்ணம் வயங்கிய மலரே.